என்னங்க காலங்காத்தாலே இங்கே வந்து நிற்கிறீங்க? என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு தான் ஜீவி ஃபோன் பண்ணா. மாப்பிள்ளைக்கும் அவளுக்கும் ஏதோ சண்டையாம்.
புருஷன் பொண்டாட்டினா ஆயிரம் சண்டை இருக்கும், அதுக்கா இப்படி மூஞ்சி வச்சுட்டு இருக்கீங்க?
அது இல்லை, ஏதோ கெட்ட வார்த்தை பேசி திட்டிட்டாராம். ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அழுதா. மனசு தாங்கவே இல்லை நிர்மலா.
சரி விடுங்க, எல்லாம் சரியாயிரும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை சக சகஜம் தானே, அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துப்பாங்க.
நான் அவளை நினைச்சு வருத்தப்படலை. இத்தனை வருஷமா நான் எத்தனை நாள் உன்னை வேதனைப்படுத்தியிருக்கேன், அடிச்சிருக்கேன், திட்டியிருக்கேன், கோவத்துல என்னெல்லாம் பேசியிருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு எதுவுமே தோணலை. ஆனா இன்னைக்கு என் பொண்ணு அழுததும் அப்படியே மனசெல்லாம் துடிச்சு போச்சு. உன்னையும் உங்க அம்மா அப்பா இப்படி தானே செல்லமா வளர்த்துருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆச்சுல்ல? நமக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நான் என்னைக்குமே இதை பத்தியெல்லாம் யோசிச்சதே இல்லை. இன்னைக்கு மனசு முழுக்க ஒரே பாரமா இருக்கு. கண்டிப்பா என்ன கடவுள் கூட மன்னிக்கவே மாட்டாங்க.
ஏங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நீதிமொழிகள் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இருபத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு, ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த நிமிஷம் நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்புன்னு தோணுதே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் செஞ்சது எதில் பாவம் நினைக்கிறீங்களோ, எது உங்கள் மனசை பாரப்படுத்துதோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாக மன்னிச்சிருவாரு.
கண்டிப்பா செய்றேம்மா.